உங்களுக்கு BOC யூத் பற்றி தெரியுமா? உங்கள் வியாபாரத்தை ஆரம்பிக்க அல்லது விரிவுபடுத்த உங்களுக்கு நிதி தேவைப்படும் அல்லவா? இந்த தேவையை அறிந்த இலங்கை வங்கி உங்களுக்கு கை கொடுக்க வந்துள்ளது. இலங்கை வங்கியின் யூத் திட்டத்தின் ஊடாக இந்த கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது. எதற்கு BOC யூத் கடன் திட்டம் வழங்கப்படுகின்றது? இது வியாபார முயற்சிகளுக்கான முதலீட்டு மற்றும் தொழிற்படு மூலதன தேவைகளை நிறைவேற்றுவதற்கான கடன். இந்த கடனை பெறுவதற்கான தகுதிகள்: முதலாவது 30 வயதுக்கு குறைவான நபர்கள். 2 வியாபாரத்தை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ள வியாபார முயற்சிகள் அல்லது விண்ணப்பித்த நாளிலிருந்து ஒரு வருடத்திற்குள் ஏற்கனவே தொடங்கப்பட்ட வியாபார முயற்சிகள். 3 செயற்திட்டத்தை சாத்தியமான முறையில் நிர்வகிக்க தேவையான திறன்களும் அறிவும். அதிகபட்ச கடன் தொகை எவ்வளவு? ரூ. 500.000 அல்லது செயற்திட்ட மதிப்பில் 90 விழுக்காடு, இரண்டில் குறைவானது. வட்டி வீதம் எவ்வளவு? ஆண்டுக்கு 7 விழுக்காடு இற்கு மேல். திருப்பிச் செலுத்தும் காலம்: அதிகபட்ச காலம் 5 ஆண்டுகள்.